படம் நல்லாவே இல்லை, உண்மையிலுமே நல்லா இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆஹா, இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு படத்தை பொறுத்தளவுக்கு இவன் படம் நல்லா இல்லை. இந்த படம் அதனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வந்து பார்க்குறது வேஸ்ட்.
லவ் டுடேவோட எப்படி பிரதர்?
Love Today டிராகனோட இந்த படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை. ஆக்டிங்லாம் நல்லா இருக்கு, கதையில் ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய தாக்கம் இல்லை படத்தில். ஓகே.
படம் சுத்துற வேஸ்ட்டு. டிராகன் கூட தேவையில்ல, அந்த படம் வேஸ்ட்.
பிரதீப் அப்போ டேரக்ஷன் மெயின்டைன் பண்ணலான்றீங்களா?
இல்லை, ஆமாம், அது மாதிரி பண்ணலாம். இது ஒரு சுத்துற வேஸ்ட்டு. சரத்குமார் ஆக்டிங் நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
படம் வேறு லெவல் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. செமையாக நடிச்சிருக்காரு பிரதீப். பிரதீப் மூணாவது ஹிட் இது. கன்ஃபார்மாக செம படம், நல்லா இருக்கு. இந்த படம் செம ஹிட்.
ஓரளவு ஓகே தான் ப்ரோ. கிரிஞ்சு தான் கொஞ்சம், ஆனால் பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட்டில் பார்க்கலாம், அவ்வளோ.
நல்லா இருக்குதுண்ணா படம், சூப்பராக இருக்குதுண்ணா, பார்க்கலாம்.
டிராகன் கம்பேர் பண்ணல எப்படி இருக்கு?
ஆ சூப்பர், இதோட ஓகே தான், சூப்பர்.
என்ன பிரதர், என்ன மெசேஜ் சொல்ல வருதா? என்ன எந்த மாதிரி படம்?
காதல் தான்.
லவ் தான். படம் எப்படி பாருங்க?
நல்லா இல்லை ப்ரோ.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
டிராகன் டிராகன் பிடிச்சிருந்துச்சா படம்?
சுத்தமாக நல்லா இல்லை.
இல்லை ப்ரோ, அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லை ப்ரோ.
ஆக்டிங் நல்லா தான் இருக்குது, ஆனால் சரத்குமார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல படம். ஆனால் சுமாராக தான் இருக்குது
ப்ரோ. படம் என்னன்னா ஏதோ ஒரு கதையை சொல்கிறாங்க ப்ரோ. ஒருத்தவன் கல்யாணம் பண்ணுறான், ஒருத்தவன் குழந்தை பெற்றுக்கிறான், என்ன கதைனே தெரியல, அவ்வளோதான் ப்ரோ.
டிராகன் பாத்தீங்களா படம்?
டிராகனா? ஆ பார்த்தேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ, இதை விட கம்பேரே
டிராகன் வேற கதை ப்ரோ, இது எங்கேயோ வருது ப்ரோ இந்த கதை.
பிரதீப்போட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அவர் ஆக்டிங் தரம்,
ப்ரோ. கதை தான்.
ஆக்டிங் நல்லா இருந்தது. டிராகன் அளவுக்கு டிராகன் நல்லா இருந்தது. இதுவும் ஸ்டோரி ஸ்டோரி மட்டும் சரியில்லை.
அவர் வச்சு நல்லா செஞ்சிட்டாங்க, அவ்வளோதான்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
எந்த மாதிரியான சப்ஜெக்ட் பிரதர்?
டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட், புதுசாக எடுத்திருக்காங்க மக்கள். ஆனால் ஏற்றுக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான்.
டிராகன் Love Today கம்பேர் பண்ணல எப்படி இருக்கு?
அதை அந்த அளவுக்கு இல்லை, பட் ஓகே, பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
பிரதீப்போட ஆக்டிங்?
அவர் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
ஆ படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, இந்த காமெடி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப் எனக்கு செட் ஆகல.
ஆ படம் சூப்பராக இருந்தது. பிரதீப் ரங்கநாதன் சூப்பராக நடிச்சிருந்தார். மமிதா பைஜு ஆக்டிங் சூப்பராக இருந்தது. டேரக்டரும் சூப்பராக பண்ணிருக்காப்புல. நெக்ஸ்ட் படத்துக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். Thank you.